இதுவும் கூட வீடா? போட்டுன்ற நுனி மட்டும்தான் வெளியில் தெரியும். அதோட ஒரு சில வீடுகள் வந்து இடிஞ்சு போயிட்டு
සල්ලි ලක්ෂ 4ක් දෙනවා කියලා තමයි කියන්නේ. කොහොමද දන්නේ අපි ඩැමේජ් තියෙනවා.
பார்க்கறதுக்கு பயங்கர பயமாக கிடக்கு இந்த இடங்கள். கட்டுறதுன்ற உள்ளுக்கு கீழே இல்லை,
வருஷம் இதுல இருக்கையில அது ஆக்களுக்கு எல்லாம் போக தான் இருக்கு.
ம். வெள்ளம் கொஞ்சம் கொஞ்சம்.
குடிசைகள் அதனுக்குள்ளே எல்லாம் வந்து மண் இடிஞ்சு உடஞ்சி போய் கிடக்கு. அவ்வளோ தூரத்துக்கு வெள்ளம் வந்து மீன்கள் இந்த ஆக்கின்ற வேலி என்ற வேலைகள் எல்லாம் மீன்கள் சிக்கப்பட்டு போய் கிடக்கு. இதெல்லாம் குளிக்கிறதா எல்லாரும்?
ஓ,
அனுரகுமார திசாநாயக்கா பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சின்ன சின்ன வீடுகள், கொட்டில் வீடுகள்லாம் நாக்கள்
போட்டுகள் அது இது எல்லாம் போயிட்டு கடல்.
அதெல்லாம் மூடப்பட்டிருக்கு. இது வந்து இப்போ இன்ஜினோட தான் இருக்குது. இப்போ கிளறி எடுக்கவே இல்லையா?
ஓ, இது கேளாது.
தகரங்கள் எல்லாம் பிடுங்கிட்டு தான்.
இல்லை, யாரும் வர்றது இல்லை. தான் என்ன
நீங்கள் தமிழால் சொல்லுங்க கேட்டு.
தொழில் கடல் தான், வேற தொழில் இல்லை எனக்கு.
அதுதான்
அப்படிதான்.
டிக்கெட் தன்னுவா என்ன?
ஆக்கள் குடியேறி இப்போ இவ்வளோ காலம்.
வீடுதான்.
ஓ
இவ்வளோ தண்ணி இருந்துச்சு வீட்டுக்குள்ள.
ஆ போயிட்டு ஆ வீடு என்ற கூறிய காணையில் அதோட ஆக்கள் வீடு.
இவர் ஓடிட்டார்.
இன்னும் ஒரு கொஞ்ச காலத்தில் இந்த பிரதேசத்தில் மக்கள் வசிக்கலுமோ தெரியாதாம். பாருங்க எப்படி வந்து வெள்ளத்துக்கு போய் கிடக்கு. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியாக சந்திக்கிறோம். நான் இன்றைக்கு நிற்கக்கூடிய பகுதி வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தை வந்து நிற்கிறோம். நீங்கள் முல்லைத்தீவு மாவட்டம் தொடர்பாக எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து நிறைய காணொலிகள் வந்து பார்த்துருப்பீங்க. அதுவும் குறிப்பாக இந்த அனர்த்த நிலவரங்களில் இந்த இடங்களில் இருக்கின்ற நிலவரங்களை நாங்கள் பதிவு செஞ்சிருந்தாங்க. ஆனால் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்களா இல்லையான்னு சொல்லி தெரியல. இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கின்ற ஒரு சிங்கள கிராமம், அந்த கிராமத்துக்கு தான் இன்றைக்கு நாங்கள் பயணம் செய்ய போகிறோம். உண்மையிலேயே நிறைய பாதிப்புக்குள்ளாக இருக்குன்னு சொல்லி தான் அந்த கிராமம் நாங்கள் போய் பார்க்கின்ற போது அப்படி இருக்குது. அனர்த்தம்ன்ற வந்து சிங்களம் என்ன தமிழ் என்ன எல்லாரையுமே வந்து விட்டு வைக்கிறது இல்லைன்னு சொல்லி தான் சொல்லலாம். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து இன்றைக்கு நாங்கள் எங்கேருந்து பயணம் செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், நாயாற்று பாலத்திலிருந்து அப்படியே நாங்கள் கொக்கு தொடுவாய் கொக்குழாய் அப்படியே வந்து நாங்கள் இந்த கொக்குழாய் முகத்துவாரம் என்று சொல்லி சொல்லுவார்கள். இந்த இடம் வந்து இந்த வெள்ள அனர்த்தம் காரணமாக இப்போ பாரிய அளவு சேதத்துக்குள்ளாக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். சில வீடுகள்லாம் அப்படியே பிரண்டு கீழே விழுந்துருக்கு. நிறைய போட்டுகள் எல்லாம் வந்து மணலுக்கு அடியில் புதஞ்சு போயிருக்குது. அப்படி ஒரு பயங்கரமான நிலவரத்தில் இந்த இடத்துல வந்து மக்கள் வசித்து கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் நிறைய விஷயங்களை பதிவு செஞ்சு நாங்கள் இதை வந்து உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி நினச்சி நாங்கள். அண்ணா, இப்போ நாங்கள் நிற்கிற இடம் என்னன்னு சொல்லுங்க குறிப்பாக.
கோகிலா.
இது வந்து கொக்குழாய்.
ஓ,
இங்கே வந்து சிங்கள மக்கள் எவ்வளோ பேர் இருக்கிறோம்?
ஒரு 500 பேர், 500 ஆக்கள் இருக்கிறாங்க.
500 பேர், 500 ஆக்கள். இப்போ எல்லாம் அனர்த்த நிலவரம் காரணமாக உங்கள் இடங்கள் எல்லாம் ரோட்டுகள் எல்லாம் அப்படி இருக்குது பார்க்குறதுக்கு
எல்லாம் முடிஞ்சு ரோட்டெல்லாம் அந்த இப்படி தான் இருக்குது.
எல்லாமே என்ன.
எல்லாம் மண்ணுகள் போட்டு அது இது அங்கே அரசாங்கம் தான்.
அப்போ இதெல்லாம் மாதிரி இப்போ செஞ்சு கொண்டிருக்கணும் அரசாங்கத்தால்.
ஓ,
அப்போ இந்த கடல் நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குது? இது வந்து தொடுவாயா?
முகத்துவாரம்.
இது மோத்துவாரம்.
முகத்துவாரம்.
ஓ.
அப்போ இங்கே தொழில்கள் வந்து பிரதானமாக மீன்பிடி தான்.
மீன் கடலுக்கு போகிறது, ஆற்றுக்கு போகிறது.
அதுக்கு போ பாருங்க, இப்போ இந்த பிரதேசங்கள் வந்து இந்த காலப்பகுதியில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பிரதானமாக வந்து இங்கே மீன்பிடி தொழிலை தான் செய்யணும். அதோட இதில் வந்து ஒரு கிறிஸ்டியன் சர்ச்சும் வந்து இருக்குது. அவரோட அண்ணாவும் இந்த ஊர் சம்மந்தமாக ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்தார். முக்கியமாக இந்த முல்லைத்தீவு பிரதேசத்தை பொறுத்தவரை பல்வேறு இடங்கள் இந்த அனர்த்தம் காரணமாக வந்து பாதிப்புக்குள்ளாக இருந்தது. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இது வந்து முகத்துவாரம் என்றபடியாக கொஞ்சம் கடலின் அலைகள் எல்லாம் வந்து அவ்வளோ தூரம் கூடுதலாக தான் இருக்கும். அப்படி இருக்க இந்த இடங்களும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்குது. வீதிகள் எல்லாம் வந்து இப்போ அரசாங்கத்தால் ஒரு சில வீதிகள் செஞ்சு கொண்டிருக்கணும். வாங்க அப்படியே போயிட்டு பார்ப்போம் இந்த மக்களுடைய நிலவரங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி. பெரும்பாலான சிங்கள மக்கள் வந்து கிறிஸ்தவர்களாக இருப்பார்கள் நினைக்கிறேன். இதில் பாருங்க இந்த பாலத்தின் நிலைமை இது என்ன அவ்வளோ வெள்ளம் என்ன
இல்லை இல்லை, டிப்பர் அந்த மண்ணோட போய்களை அப்படியே விழுந்துட்டு.
விழுந்துட்டு என்ன இது கீழே தண்ணி ஓடி ஊறிட்டேன் அப்படி.
ஓ, அந்த அங்கால தான் அடுத்து தண்ணி அந்த.
இது வந்து இந்த வெள்ளம் அந்த கீழால் அரிச்சு கிளம்புல வந்துட்டு போட அப்போ டிப்பர் வந்து போய் கீழே உள்ளுக்கு வந்து போயிட்டு தான் இதால். இதால மக்கள் இப்போ எவ்வளோ வரும் பயணிச்சு கொண்டு இருக்கணும் என்ன?
ஓ.
அப்போ இதுகளை நீங்கள் தண்ணியெல்லாம் வந்து ஓடுற இடங்களில் போட்டுகள் எல்லாம் வந்து ஆக நிப்பாட்டி வச்சுக்கணும். இப்போ விடியவும் வந்து ஆக்கள் இந்த வேலைகள் அதுகளை வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கணும். வாங்க அப்படியே வந்து போயிட்டு பார்ப்போம். பாருங்க, இது வந்து இந்த பிரதேசத்துடைய ஒரு வீதி. இந்த வீதி குறுக்கால இப்போ வந்து மண்ணுகள் வந்து போட்டிருக்கணும். ஏன்னா அவ்வளவு தூரம் வெள்ளத்தால் இந்த வீதிகள் நிலையெல்லாம் வந்து சரியாக பாதிக்கப்பட்டுட்டது. பாருங்க, தண்ணிகள் எல்லாம் வந்து குறுக்கு மறுக்கா வந்து ஓடி ஓடி அப்படி இருக்குது. இந்த பெரும்பாலான ஆட்கள் முல்லைத்தீவில் நிறைய இடங்களுக்கு வந்து பயணம் செஞ்சிருப்பீங்க. ஆனால் இப்படியும் ஒரு பிரதேசம் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்குன்றதையும் பாருங்க. மக்களுடைய பிரதான தொழில் வந்து மீன்பிடி தான். அப்போ அதால் இப்போ மீன்களை எல்லாத்தையும் பிடிச்சி ஆட்கள் இதுகளில் தான் இந்த ஐஸ் பண்ணி வந்து வெப்பினம் போல் இந்த இடங்களில். இப்போ கொஞ்சம் கடல்கள் வந்து சீரட்டையில் காணப்படுறதால தொழில்களும் வந்து கொஞ்சம் போகிறது குறைவாக. பாருங்க, இதுதான் இந்த முகத்துவாரம். இங்கே வந்து தொழில்கள் வந்து இப்போ நடந்து கொண்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில பேர் போயிடும். ஆனால் மீன்களை வந்து காண கிடைக்கல. இப்போ இதுக்குள்ள மீன்களை ஐஸ் பண்ணி வச்சிருக்கணும். பார்ப்போம். இப்போ எல்லாம் குறைவு தானே இப்போ தொழில்
போ இல்லை கடலுக்கு ஆக்கள் குறவு.
குறைவு. கடல் வந்து சும்மா அப்படி கொந்தளிச்சு கொண்டு இருக்கு. இந்த டைமே இப்படி கொந்தளிக்கிறேன்னு சொல்லி சொன்னால் இந்த புயல் நிலவரங்களில் நான் சொல்ல தேவையில்லை. இப்போ இந்த கடல் எல்லாம் வந்து கொஞ்சம் மேலே ஏறி வந்துட்டு தான் அண்ணா சொல்கிறார். என்ன ஒரு கொஞ்ச காலத்தில் இந்த பிரதேசத்தில் மக்கள் வசிக்கலுமோ தெரியாதாம். ஏன்னா கடல் வந்து இப்போ கொஞ்சம் முன்னோக்கி வந்துட்டு தான்.
அந்த மரத்துக்கு அங்கால இப்போ வந்திருக்கு இங்கே.
ஆ
அந்த மண் அரிச்சு அரிச்சு இங்கே வந்துடு.
ஓ, அலை வந்துச்சு தானே. அலை வந்து தான் எங்கால அடிச்சு அடிச்சு அப்படி எல்லாம் போட்டுகள் அது இது எல்லாம் போயிட்டு கடலுக்கு.
ஓ
காலப்போக்கில் வந்து நீ உள்ளுக்க வரும் என்ன தண்ணி.
ஓ, இனி திருப்பி கடல் அடித்தா திருப்பி உள்ளுக்கு வரும்.
எவ்வளோ குடும்ப மண்ணளவா இருக்குது இதுக்கு?
இதில் කොහොම හරි 500ක් විතර ඉන්නවනේ පවුල්.
ஆ ஆ அப்போ இந்த கவர்மெண்டால் வந்து நிவாரணங்கள் எல்லாம் கொடுத்தது இங்கே வந்ததா?
500 மட்டும் இருக்கிறாங்க குடும்பம். ஓ, வந்ததுக்கு அரிசி, அது மாவு, பருப்பு, அது இதுதான் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு போனாங்க.
ஆ
ஒரு 2-3 நாள் வந்து கொடுத்துட்டு போனாங்க.
எப்படி இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அனுரகுமார திசாநாயக்கா பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் தான் எல்லாம் சாமான் கொடுக்குறேன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ம்
வேற என்ன சொல்றது? இல்லாட்டி அடுத்த வருஷம் இதில் இருக்கையில அது ஆக்களுக்கு எல்லாம் போக தான் இருக்கு.
ம் வெள்ளங்கள் வேற என்ன?
ஓ, இங்கே கடல் இங்கே வந்த பிறகு யாருக்கும் இருக்கல, அப்படி தான் நடக்கும்.
பாருங்க, அண்ணா வந்து சொல்கிறார், இந்த கடல் வந்து அந்த மரம் ஒன்று தெரியுது அதில் பொங்கல் உங்களுக்கு தெரியுதோ தெரியல, நான் காட்டுறேன்னு பாருங்க. இந்த மரம் வந்து இருக்கிற இடத்துல தான் இந்த தண்ணி கடல் வந்து நின்றுதாம். இப்போ இந்த அகற்றத்துக்கு பிறகு கடல்லாம் வந்து நல்லா முன்னுக்கு வந்து வந்திருக்காங்க. இதில் கடல் பக்கத்தில் இங்கால வீடுகள், மக்கள் வீடுகள் எல்லாம் வந்து இருக்குது. அதில் வெள்ளம் வந்து வந்து என்ன முறை கொஞ்சம் வந்து சொன்னால் இந்த இடங்கள் எல்லாம் மக்கள் இருக்கல போதான் போனோம். இது அவ்வளோ தூரத்துக்கு தண்ணி வந்து வந்துட்டு இந்த கடல் இந்த நிலப்பாட்டம் உங்களுக்கு கொண்டு கிட்ட கொண்டு காட்டுறேன்னு பாருங்க. மேலே பார்க்கறதுக்கு பயங்கர பயமாக கிடக்கு இந்த இடங்கள். ஏன்னா வெள்ளத்தால் இந்த நிற்கிற மரங்கள் எல்லாம் அடிச்சு கொண்டு போய் பொங்கல் நடுக்கடலில் கொண்டே விட்டுருக்கு வெள்ளங்கள். இங்கே பாருங்க, இதுவெல்லாம் எல்லாம் வந்து வெள்ளங்கள் ஓடி இருக்குது. இந்த இது எல்லாம் வந்து மரங்கள் எல்லாம் வந்து இதெல்லாம் இப்போ கடற்கரை மணல் மயக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் மக்கள் பயன்படுத்தின பிரதேசங்கள் பாருங்க எப்படி வந்து வெள்ளத்துக்கு போய் கிடக்கு. என்ன ஒரு விஷயம் காட்ட போகிறேன்னு பாருங்க. ஒரு போட் வந்து போட்டுன்ற நுனி மட்டும்தான் வெளியில் தெரியுது. இது வந்து ஒரு போட் உள்ள நிலத்துக்குள்ள கிடக்கு இந்த போட்டு வந்து என்ன கடவுளே. இதில் பாருங்க, இந்த போட்டு உள்ள நிலத்துக்குள்ளே கிடக்குது. ஆனால் தெரியல, அவ்வளோ தூரத்துக்கு மணல் வந்து மேலே நிற்குது. இந்த இஞ்சாலி இருக்கிற கட்டுறங்கள் நிலைமையை பாருங்க. கட்டுறத்தின் உள்ள கீழே இல்லை, அத்திவாரத்துக்கு கீழே இல்லை. அவ்வளோத்துக்கு இந்த கட்டணம் அப்படியே பிறல்ற நிலைமையெல்லாம் கிடக்கு. நான் நினைக்கிறேன் இது அவராக்கிட்ட வீடு. இங்கே பாருங்க கிடக்கிறேன் நிலவரம் எல்லாம் வீடுகளுக்கு எல்லாம் தண்ணி வந்து உள்ளே போயிருக்குது. இந்த பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் செத்து போயிருக்காங்க. என்ன எந்த பெரிய மீன் செத்துருக்கு. இது வந்து சின்ன கிணறு பட்டி வைக்க போகிறாங்க இந்த இடத்துல. கிணறெல்லாம் மூடப்பட்டிருக்குது. இது வந்து இப்போ இந்த வெள்ளம் வந்த நேரத்துக்கு வீடுகளுக்குள்ள எல்லாம் வந்து தண்ணி போய் ஃபுல்லாக மணலையும் கொண்டு போய் உள்ளே விட்டுருக்குது. இந்த இதில் எவ்வளோ நிறைய குப்பைகளை கொண்டு வந்து இந்த வெள்ளங்கள் சேர்த்துருக்குன்னு பார்த்தீங்களா? எல்லாம் கீழே தாண்டி வைக்கிறாங்க.
என்ஜினோட அப்படியே தாண்டு.
இன்ஜினோட தான் இருக்குது. இப்போ நீங்கள் கிளறி எடுக்கவே இல்லையா?
ஓ, எது கேளாது.
எடுக்கல.
ஓ, அப்படியே மண்ணோட இருக்கு.
அப்போ அது பக்கத்தில் இருந்தது வந்து வீடு ஆக்கள்ன்ட்டு.
ஓ, அந்த இருக்கு அந்த வீடு. இது எல்லாம் தண்ணி தான் போட்டிருக்கு.
ஆ,
இது எல்லாம் தண்ணி தான். இது இந்த எல்லாம் கட்டுனது எல்லாம் உடஞ்சிட்டு அப்படி எல்லாம் போயிட்டு கடல் அங்கே தானே இருந்துச்சு கடல்.
கூரையெல்லாம் பிடிங்கன்னு போடுதா? அட அதானே
ஓ, அந்த அங்கே இருந்த கடல் தான் இங்கே வந்துட்டு.
பெரும்பாலான வீடுகள் கூரையை காணையில். அதோட போட்டுகள் எல்லாம் வந்து இன்ஜினோட கீழே மண்ணுக்குள்ள தாண்டிட்டு அவ்வளோ தூரத்துக்கு கடல் மேலே வந்திருக்கு. நான் இதில் உங்களை காட்டுன்ற ஒரு வீட்டில் இளமை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதில் இந்த மக்கள் எல்லாம் சொல்லலாம் கடல் அங்கே இருந்தோம்.
வேணா அவ்வளோ தூரத்துக்கு கடல்
ඒ තමයි අපි ගියේ. මං ගියේ.
ඔය කියන්නේ ඔයාලා කතා කරන්න කියලා කියන්නේ ඒකයි.
அங்கே பாருங்க.
ආ ඒක
ඔව්.
இதெல்லாம் வந்து மக்கள் இந்த தொழிலுக்கு பயன்படுத்துகிற சின்ன சின்ன குடிசைகள். அதற்குள்ளே எல்லாம் வந்து மண் போயிருக்குது. மண் அஞ்சாலையும் கொண்டு காட்டுறாராம். ஒரு சில இடங்கள் வீடுகளின் நிலைமையை பாருங்கன்னு சொல்லி இங்கே பாருங்க. ஆனால் இந்த கடலின் கலர்லேயே வித்தியாசம் தெரியுது. ஏன்னா இப்போ இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து கடல் தண்ணி வந்து எல்லாம் அரிச்சு போய் கிடக்கு. இல்லை கொஞ்சம் மண்ணு சொன்னால் அப்படியே எல்லாம் இஞ்சால சரிஞ்சு இடிஞ்சு விழ வேண்டியதான். அப்புறம் ஒரு சில வீடுகள் வந்து இடிஞ்சு போயிட்டுது.
நல்ல வீடு தான் இது.
இதுவும் கூட வீடா?
இது
இது வந்து அண்ணான்ற வீடாம். வீட்டு நிலைமையை பாருங்க, இப்படி இடிஞ்சு போய் கிடக்கு.
இவரோட பேரு சஞ்சீவ்.
சஞ்சீவ, அவர்கிட்ட பேர் சஞ்சீவம்.
ஓ
சஞ்சீவ என்ற வீடு. அப்போ ஆக்கள் உயிர் சேதங்கள் பாதிப்பு ஒன்றும் இல்லையா?
මොකොත් නෑනේ.
මේ කියන්නේ මම පැනලා දුව්වා හුලං කැටේ දුව්වා.
போயிட்டு.
இவர் ஓடிட்டார்.
சிங்களத்தில் சொல்கிறார், வெள்ளம் வந்து தண்ணிகள் மேலே ஏறிக்கொண்டு வரைக்கும் அவர் வந்து இதை விட்டுட்டு ஓடிட்டார், வீட்டை விட்டுட்டு.
ඉවරයි.
இங்கே பாருங்க வீட்டு,
මට වුණාද මොනවද කියලා?
இங்கே பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு வெள்ளம் வந்திருக்குன்னு பார்த்தீங்களே. இதில் எல்லாம் வீடுகள் கட்டுறங்கள் இருந்திருக்கு, எல்லாம் அப்படியே இடிஞ்சு விழுந்து போய் கிடக்கு. இதெல்லாம் வந்து மக்கள் தொழிலுக்காக பயன்படுத்துகிற பொருள்கள் எல்லாம் அப்படியே அடிச்சு கொண்டு வந்து கடலுக்கு விட்டுருக்குது. இதுலேயும் பாருங்க, ஒரு போட் வந்து எவ்வளோ தூரத்துக்கு மண்ணுக்கு போயிருக்குன்னு சொல்லி. எத்தனை போட்டு கிட்ட போயிருக்கும் வெள்ளத்தில்?
බෝට්ටු කීයක් විතර ගිහලා තියෙනවද කියලා.
බෝට්ටු ගියා 40ක් විතර ගිහලා තියෙනවා.
ஒரு 40 மட்டும் போயிருக்கு.
ඔව් 40.
அப்போ அதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் சொல்லலையா புது போட்டுகள் தாரண்ட மாதிரி? அப்படி
ඒ කියන්නේ මේ ලිව්වට අලුතෙන් බෝට්ටු දෙනවා කියලා කිව්වද කියලා අහන්නේ.
බෝට්ටු දෙනවා කියන්නේ සල්ලි මේ අපි ආරංචිය සල්ලි ලක්ෂ 4ක් දෙනවා කියලා තමයි කියන්නේ. කොහොමද දන්නේ? අපි ඩැමේජ් තියෙනවා, සම්පූර්ණම ගිහිල්ලා තියෙන හම්බෙලා නැහැ. ගොඩ ගහලා තියෙනවා, කැඩිලා එහෙම වෙලා තියෙනවා.
என்ன சொல்கிற?
அவர் சொல்றாரு 4 லட்சம் தர்றேன்னு சொன்னாராம்.
ඒවා ගන්න බෑ, ඩැමේජ් තියෙනවා, හොඳ බෝට්ටුත් හම්බෙලා නැහැ.
இந்த போட்டு எல்லாம் உடஞ்சிருக்கான், எல்லாம் புதுசாக தான் எடுக்கணும்.
அடுக்கும்
දවසට රුපියල් 3000 හම්බ වෙනවා, 5000ක් හම්බ වෙනවා, නැත්නම් 2000 හම්බ වෙනවා. එක එක විදිහට තමයි රස්සා වෙන වෙන විදිහට තමයි. දැන් අඩුයි. එකලාට වැඩිම රුපියල් දවසට රුපියල් 5000ක් කවර් වෙනවා 3000නේ.
அது 5000 4000 அது மண்ணெண்ணைக்கு போனால் ஒரு 2000 3000 தான் அம்புறது.
3000 4000 තමයි පංගුවට යන්නේ. පංගු රස්සාව කියන්නේ. මං බෝට්ටු තමයි. ඔව් අපේ
வளமையாகவே இப்போ போட்டும் இல்லாதால அதுவும் இல்லை.
ஓ அது இப்போ அதுவும் இல்லை.
ඔව් පංගුවට පංගු හතරෙන් පංගු තමයි හම්බෙන්නේ.
நாளுக்கு தான் பிரிக்கிறது.
ඔව්.
இப்போ 20,000 இருந்தால் அந்த 20,000 என்னைக்கு அடிச்சுட்டு தான் நாளுக்கு பிரிக்கிறது.
20000 තෙල් වලට කියපන්.
இப்போ அந்த தொழிலும் இல்லை.
அந்த தொழிலும் இப்போ இல்லை.
இல்லை.
ஓ
பாருங்க, இந்த பிரதேசத்து மக்களுடைய நிலவரம் வந்து இப்படித்தான் இருக்குது. தொழிலுக்கு இப்போ போயிடாத நிலைமையெல்லாம் நிற்கிறோம். என்ன சொன்னால் அவ்வளோ பயமும் கூட, இவ்வளோ தூரத்துக்கு கடலும் வந்து அடிச்சு கொண்டு இருக்குது இப்போ கூட.
நம்பர் தாங்க.
மட்டும் இல்லையா, இந்த ஊருக்கு உள்ளுக்குள்ளேயும் நிறைய சேதங்கள் இருக்காமன்னு சொல்லி அண்ணா சொல்கிறார். அப்போ அதையும் அப்படியே போயிட்டு பார்த்துட்டு மண்டோட போகிறோம். வாங்க பார்ப்போம் என்ன நிலவரத்தில் இருக்குன்னு. இந்த கருப்பு மண்ணெல்லாம் கிடக்கு தானே, இந்த மண்ணுகள் இதெல்லாம் வந்து கடலோட அடிச்சு கொண்டு வந்த மண்ணுகளாம்.
තමයි කඩන් ගියේ වහල. කඩන් මේ පැත්තට ආවා, මූදට ගියා.
காற்றடிச்சு இப்படி இவ்வளோ தூரத்துக்கு எல்லாம் தகரங்கள் எல்லாம் பிடுங்கிட்டு தான். அனர்த்தம்ன்றது இனமோ மொழியோ வேறுபாடு பார்க்காதுன்னு இயற்கை ஒன்று சொல்ல இயலாது. அப்படி இந்த தமிழ் சிங்களம்ன்றதையும் தாண்டி இந்த இடத்து மக்கள், அதுவும் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இப்படியும் இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கொஞ்சம் கொஞ்சம்
මොනවද අහන්නේ?
දෙමළ දන්නවද කියලා අහන්නේ.
නෑ නෑ.
கொஞ்சம் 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 டிக்க டிக்க தன்னுவா.
නෑ.
என்ன இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அம்மா வந்து அம்மாவா அக்காவா துவா துவா
දුව දුව.
இதுவாண்ட கிணறு கிணறு அதுவாண்ட கிணறா
ஆ? இல்லை இல்லை, இது எல்லாம் இதில் தான் குளிக்கிறது.
இதெல்லாம் குளிக்கிறதா எல்லாரும்?
ஓ,
தண்ணி எல்லாம் வந்து பாருங்க பாருங்க இந்த கிணத்தை பாருங்க.
இப்படி நாங்கள் இந்த கிராமத்துக்கு போகிறோம். பாருங்க கிராமமே எப்படி இருக்குன்னு. எல்லாம் வந்து சின்ன சின்ன வீடுகள், கொட்டில் வீடுகள்லாம் நாக்கள்.
வீடுதான்.
ஓ,
இவ்வளோ தண்ணி இருந்துச்சு வீட்டுக்குள்ள.
நெஞ்சளவுக்கு தண்ணி.
ஓ, இதுக்குள்ள அவ்வளோ தண்ணி தான்.
ஆ பாருங்க,
சாமான் ஒன்றுமே எடுக்கல, எல்லாம் அப்படியே.
உங்களை வீட்டு திட்டங்கள் அதில் ஒன்றும் தெரியலையா இன்னும்?
இல்லை இல்லை, ஒன்றும் காசும் ஒன்றும் அப்படி இல்லை, ஒன்றும்
ஆ, ஒருத்தருக்குமே இந்த வீட்டு திட்டங்கள் கொடுக்கல.
இல்லை இல்லை
மற்றது இது உங்களோட சொந்த நிலங்களா இல்லை இது வந்து டெம்பரரியாக விட்டுருக்கா?
இல்லை. இதில் தான் நாங்கள் இருந்தோம்.
ஆ,
இந்த
கொரோனாவுக்கு பிறகு அப்படியா?
ஓ, கொரோனா அப்புறம் சுனாமி எல்லாத்துக்கும் இங்கே தான் இருந்தோம்.
ஆ
ஆக்கள் குடியேறி இப்போ இவ்வளோ காலம்?
இந்த අවුරුදු කීයක් විතර එනවද?
අපේ අම්මලා අම්මලාගේ අම්මලා කට්ටිය මෙහෙ තමයි.
யாராவது සිංහල දන්නේ නැහැ. දෙමළ කියනවා කියන්න.
ஆ, நீங்கள் தமிழால் சொல்லுங்க கேட்டு.
අවුරුදු කීයක් විතර යනවද කියලා අහන්නේ.
අම්මලාගේ කාලේ ඉඳන්ම ඉන්නවා කියන්නේ අපේ අම්මලා පරම්පරාව අවුරුදු 70ක් විතර.
කියන්නේ අවුරුදු කීයක්ද?
ம்,
70 வருஷம் வரும்.
ஆ
70 வருஷமாக இங்கே இருக்கிறீங்க.
ஓ,
அப்படி இருந்தும் இந்த காணிகளுக்கெல்லாம் உறுதிகள் இருக்குதா? இதுகளுக்கு ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை,
அப்போ அதால் வீட்டு திட்டங்கள் அதில் ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை.
இப்போ நீங்கள் உங்களால் இயன்ற வருமானத்தில் வார இதுகளை வச்சு கொண்டு சின்ன சின்ன கொட்டிலெல்லாம் போட்டு இருக்கிறீங்க.
தொழில் செஞ்சுட்டு இங்கே தான் இருக்கிறது.
இங்கே தான் இருக்கு.
ஆ, இன்னும் பெரிய இல்லை.
வருது ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள் வந்தால் நாளைக்கு அந்த பக்கம் ஒரு நாள் மாறி மாறி.
ஆ ஆ, மாறி மாறி ஒன்றை ஒட்ட நாளைக்கு ஒருக்கா.
இன்னைக்கு எங்களுக்கு, அடுத்த நாள் அவங்களுக்கு.
ஆ, அதுக்கு நீங்கள் தண்ணி எடுத்து வைக்கணும் அப்படி தானே தேவைக்கு?
ஆ, குடி தண்ணி
ஓ இல்லை, அந்த டேப் போட்டிருக்கு, அதான் இருக்குது.
ஆ
அது அந்த லைனில் தான் வர்றது.
அது காசா? தண்ணி
ஓ, காசு மாதம் மாதம் காசு.
சரி, தமிழ் கதைப்பீங்களா?
காசு இல்லை.
தமிழ் வைப்.
ஆ ஓ
வாய்ப்பா?
ஓ, தமிழ் தெரியாது.
ம், சரி.
சரி, பழக்கலாமே.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால்
இங்கே வந்து தண்ணி வசதிகள் வந்து உண்டை விட்டு ஒரு நாள் தானே குடிக்கணும் மேம். அதோட காசுக்கு தானே தண்ணியெல்லாம் வாங்கினோம். பாருங்க, இந்த ஊர் கிராமத்துக்குள்ளெல்லாம் மீன்கள் வந்து வேலைகளில் சிக்கப்பட்டு போய் கிடக்குது. அப்போ அவ்வளோ தூரத்துக்கு வெள்ளம் வந்து மீன்கள் இந்த ஆக்கின்ற வேலி என்ற வேலைகள் எல்லாம் மீன்கள் சிக்கப்பட்டு போய் கிடக்குது. இப்போ பாருங்க, இவ்வளோ தூரத்துக்கு வெள்ளம் வந்திருக்கும்னு சொல்லி பாருங்க. இதுகளுக்கெல்லாம் இப்போ ஆட்கள் கொஞ்சம் போகிற பிறகு மழைக்கு பிறகு இஞ்சால நிறைய பேர் வந்து தொழில் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த இடங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு.
தமிழ் தெரியா அதுக்கு?
அந்த
அப்படி
வணக்கம். என்ன மாதிரி தொழில்கள் போகுது, கடல் தொழில்கள் இஞ்சால?
அது சொன்ன எனக்கு தெரியல.
ஆ
ராஜா கிமர் ராஜா ஓமையா කියන්නේ දන්නේ.
ஆ ஆ
தொழில் இந்த கொஞ்சம் கொஞ்சம் தான் கடல்ல படுது, பெருசா படுது இல்லை.
ஆ
ம்.
இந்த இதுதான் இந்த நண்டுகள் மீன் இது கொஞ்சம்
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ நண்டுகள் இன்றைக்கு பிடிபட்டிருக்கு. ஆனால் எல்லாம்
இந்த அதோட திருக்கியல் அதுகள் எல்லாம் கிடக்கு. ஆக்கள் இப்போ நண்டுகளை தட்டி கொண்டு நிற்கணும்.
ஒரு 600 ரூபா 800 ரூபா அப்படிதான் போகிறோம் ஒரு கிலோ அப்படி தான் போடுறோம்.
ஆ கிலோ கிலோ. ஆ, ஆனால் இது டவுன் அங்கே டவுனுக்கு எல்லாம் 2000.
ඉදිපට්ට වල මුඩිஞ்சு போகணும்.
வலை முடிஞ்சு, வலை எல்லாம் முடிஞ்சு துண்டு துண்டு தான்
வலை முடிஞ்சு நண்டு பிடி
ஆ, கட் பண்ணும், வெட்டும்.
எல்லாம் வெட்டும்.
இந்த நண்டு பட்டாளா? நண்டு பட்டா வலையல் பாதிக்கப்பட்டுமான்னு சொல்லி சொல்கிறேன்.
இதா இருக்கு இந்த நண்டு.
எந்த நண்டு
இது என்ன பேர் இதுக்கு?
இந்த
முடிக்கதான்
அப்போ இது புது வலையாகுமே, புதுசாகுமே.
ஆ புதுசு தான் வலை முடிஞ்சு.
அப்போ நீங்கள் நண்டு கண்டு வேலை போடுறீங்களே?
இல்லை. மீனுக்கு வலை போட்டு
ஆ, மீனுக்கு போட்ட இடத்துல நண்டு தான் மாட்டேங்குது.
இங்கே அங்கே ஆக்கள் வலை விட்டுட்டு போட போகிறோம், எல்லாம் இழுத்துட்டு போகிறாங்க.
வலை பார்த்தா
எடுத்துகிட்டு போகிறாங்களே என்ன?
ஓ
இந்த இடங்களுக்கு வந்து கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வந்து பார்க்குறவையா? அமைச்சர், மினிஸ்டர்
மே இல்லை மே பலனாதே இல்லை நானே
யாரும் வரையில்லை, இங்கால
மினிஸ்டர் மினிஸ்டர்.
இல்லை, யாரும் வர்றது இல்லை.
வரையில்லை.
ஆ, சரி சரி. இந்த காணொலி வந்து பின்னேரம் போகிறது.
இப்போ கடல் இவ்வளோ கொந்தளிப்பாக இருக்குது, பயம் இல்லையா உங்களுக்கு போகிறது?
கடலுக்கு போனதான் தொழில் கடல் தான், வேற தொழில் இல்லை எனக்கு.
அதுதான்
அதுதான் கதை.
அது அண்ணே
அதுதான் செய்கிறது தொழில். கடல் இது மழை உழுறதான், பார்த்து பார்த்து போகிறது தான் இது, வேற என்ன.
உயிரை பணையம் வச்சு தான் போகணும்.
ஓ
இது தொழில் கடல் தொழில்காரம் ஆமிக்காரம் மாதிரி தான். கடல் தொழில்காரம் ஆமிக்காரம்
ம்
அந்த மாதிரி
மாதிரி தான். செத்தா கடல்
ம்
அந்த மாதிரி
அடிச்சா செத்தா கடலுக்கு
ம்
මේ බලලා කියන
தான் போகணும்.
ம் ம்
මේක මේක
சூறாவளிக்கு போகணும், இப்போ போயில்லை.
ஆ,
නෑ නෑ අර ගියත් වෙලා ගියාද කියලා අහන්නේ.
அந்த காலத்துல போயில்லை.
Okay okay.
ம்.
ඒ
பாருங்க, போட்டுகள்லையும் வந்து மீன் வச்சுக்கிறேன். கதைக்க
அக்கா வணக்கம். அக்கா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். பார்த்தீங்களா, தமிழ் தெரியும், தமிழ் தெரியும்.
ஏன் கொஞ்சம் இது என்னடா, இது என்னடா சிங்கள ஏரியா தான், சிங்கள ஏரியா தான். இங்க வந்து ஆரம்ப காலங்கள், இங்க வந்து ஆரம்ப காலங்கள்ல எங்க இருந்த நீங்கள்?
மூதூர் தான் தமிழ், நான் நான் கட்டி மாதம் கட்டி.
ஆ ஆ ஆ கட்டி வந்து இங்கே இருக்கிறீங்க.
ஓ,
அப்போ நீங்களும் கடல் தொழில் தானோ எல்லாரும்?
இதுவே கடத்தொழில் தான் செய்கிறேன், பரம்பரையாக கடத்தொழில் தான்.
அப்போ நீங்கள் உதவிகள் செய்து கொடுக்குறீங்களா அப்படியே?
ஓ ஓ, எனக்கு 5 பிள்ளைங்க.
ம். உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கோ? ஆ.
கல்வி வசதிகள் எல்லாம் எப்படி ஓகேயா?
சல்லி கல்வி வசதி இருக்கு, பிரச்சனை இல்லை.
கல்வி வசதி
டீச்சர் மாதிரி தான் பிரச்சனை.
இப்போ எத்தனாம் ஆண்டு வரைக்கும் இங்கே இருக்கிற பள்ளிக்கூடத்தில் ஆக்கள் படிப்பிக்கணும்? 7 வரைக்கும் இருக்கா?
இல்லை இல்லை, ஓயல் மட்டும்தான் இருக்கு போல.
அப்போ 7 வரைக்கும் அங்கே போகும், 7 வரைக்கும் அங்கே போகணும்.
ஏழு ஓயல் எங்கே படிக்கிறோன்ட்டு எனக்கு தெரியும். நான் இப்போ தான் வந்தேன், எனக்கு பெருசாக தெரியாது. தமிழ அங்கே இருக்குது தமிழ் பள்ளிக்கூடம் வந்து அதில் இருக்குது. அதுலேயும் சின்ன பள்ளிக்கூடம் தான், பெருசாக ஓயல் மட்டும் ஏது இல்லை.
7 இல்லை.
படிப்பு கஷ்டம் தான் இங்கே.
அதான் கல்வி வசதி வந்து கொஞ்சம் சரியான மாதிரியான குறைவாக தான் இருக்குது. ஏன்டா 7 வேலைக்கு பாடசாலைகள் கொஞ்சம் குறைவுன்னு சொல்லினோம்.
அண்ணா வணக்கம்,
அதோட தூரம் தான் சொல்லினோம்.
டீச்சர் மாதிரி வார இல்லைங்க.
எப்படி இருக்கிறீங்க?
இரண்டு
டீச்சர் மாதிரி வந்து ஒழுங்கா சமூகம் தார இல்லை. பிள்ளைகள் போயின்னா டீச்சர் இல்லையே, போயின்னா டீச்சர்
என்ன மாதிரி
அப்போ நீங்கள் அப்படியே வேலை செய்யணும்னா நீங்கள் வேறு கேட்கலாம், கேட்கல.
இல்லைன்னு சொல்லி
அதான் ஏன் நீங்கள் டீச்சர்ஸ் மேலே வேலைக்கு சரியான இதை கொடுக்குறீங்க?
கேட்கல, கேட்கல.
எல்லா மாவட்டங்களையும் பெரும்பாலும் இருக்குது.
அதுங்க தான் கேட்கணும்.
அது சார்ந்து ஒரு நடவடிக்கை எடுக்கல ஒருத்தர் அரச திணைக்களங்களோ அது அமைச்சு
வேலையெல்லாம் போய் கேட்கணும்.
நாங்கள் இளைஞரை தானே, எங்களுக்கு லைட் கோர்ஸ் தொழில் தொழில் செய்ய கொடுக்கிற இல்லை, தொழில் செய்ய கொடுக்கிற இல்லை. நேவியாக்கள் இப்போ இந்தியன் நாக்கள் வந்து சூழலில் இங்கே வலை இருக்கிறோம். எங்களுக்கு தான்
ரோலர்ல இருந்து வந்து போய்க்க உங்களோட வேலையில மரத்து கொண்டு போவோம், அப்படித்தானே?
ஓ வர எங்களுக்கு அம்பிட மாட்டான்.
சண்டை வந்தது இல்லை உங்களுக்கு மதைக்கு?
இப்போ தான் நாங்கள் வந்து இருக்கிறோம்.
ஆ
அவங்க வந்தால் நாங்கள் சொல்லுக்கு போகிற இல்லை, எங்களோட வலை தான் நாசமாக போகிறோம்.
ம்.
அப்போ நீங்கள் இதை யார்கிட்ட அறிவிக்கிறே இல்லையா, இப்படி நடக்குது ஏதாவது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி?
என்ன வேலை இல்லை மாச்சான், யாருக்கு சொன்னால் வேலை இல்லை.
ஹலோ அங்கே வணக்கம். சிங்கள
தொழிலங்க என்ன செய்ய விடுறாங்க இல்லையே.
அதானே
நேவி எங்கால புலுசுண்டு பிடிச்சி பிடிச்சி
வளமையாக தான் எல்லா இடமுமே இந்த இந்தியன் ரோலர் படகுகள்ன்ற பிரச்சனை இந்த பிரதேசத்துலேயும் இருக்குது. ஆனால் வேலும் அதில் சமாளித்து கொண்டு தான் இப்போ வேலையிலும் வந்து செஞ்சு கொண்டு இருக்கேன். தமிழாக இருந்தோடனே பண்ணி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இருந்தோடனே இருக்கிறீங்க எப்படி
இந்த வீடு
பிரச்சனை இல்லை. சனங்கள் நல்லா பிரச்சனை இல்லை, மக்கள்லாம் நல்லா.
நாங்கள் நீங்கள் தான் கரக்கடையை போய் பாருங்க மச்சான்.
ஆ
கரக்கடையில் எங்களை வீட்டெல்லாம் கடலுக்கு போக போகிறேன்.
ஆ
அது நாங்கள் சொல்லியிருக்கிற அரசாங்கத்துக்கு கல் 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 கட்டி ஒன்று போட்டு இருந்தா
போட சொல்லி போட்டிருந்தா இப்போ இவ்வளோ இடங்களும் தப்பி இருக்குமே.
தானே இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம்
எங்களை வீடுகள்லாம் இடிஞ்சு கிடக்கு.
வீடு இது சின்ன சின்ன குடிசையில் அந்த கடல் கடையில் இருக்கிறதால பெருசாக வீடு கட்டியலாது.
ஆ
அதால இப்படி இப்படி கட்டியிருக்காங்க தகரங்கள் இதுகளால்.
சின்ன சின்ன இதெல்லாம்.
அதுவும் இவ்வளோ மட்டும் தண்ணி நெஞ்சளவு தண்ணி நெஞ்சளவு தண்ணி.
இது வந்து முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு, வந்து முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு வந்து வேல் இன்றைக்கு பிடிச்ச மீன்கள். அதில் திருக்க மற்றது பேர்கள் தெரியும். என்னென்ன பேர்கள் தெரியுமா இதுகள்?
நாங்கள்
இது என்ன மீன்
அது விஷம் இதை பிடிக்க விஷம் விஷம்
வித்தியாசமாக இருக்கு? ஆ ஆ ஆ ஹுத்தும் ஹுத்தும் விஷமா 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 விஷமா.
விஷம் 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 இது திருக்க இதுக்கு நாங்கள் சிங்கள இது கல்லுக்கு இது நண்டு.
ஜின்மா ஜின்மா. இப்போ மீன்களை பார்க்கல குறைஞ்ச அளவு தான் அவைகளுக்கு பிடிபடுது போடாங்க. இப்போ இதுகளை வச்சு கொண்டு தான் அவை இந்த வாழ்வாதாரங்கள் வந்து போய் கொண்டு இருக்கேன்.
இல்லை, நாங்கள் கரையால் வலையை போட்டு வரோம். எங்களுக்கு தூர போயிடலாம்.
தூர போயில
இந்தியன் டாலர் வலை கொண்டு போகிறோம்.
இங்கே பாருங்க,
தூர போட்டால் தான் கூட இது வரும்.
இப்போ இன்றைக்கு இப்போ மத்தியானமே வேலை செய்கிறீங்க, சாப்பாடுகள் எல்லாமே என்ன மாதிரி யார் செய்கிறது?
இன்றைக்கு இன்றைக்கு மூன்று போட்டு மட்டும் தான்.
சாப்பாடு நாங்கள் சமைக்கிறது.
சமைக்கிறது என்ன வேலை முடிய சமைப்பீங்களா அப்படியே? ம். பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் இல்லையே
இல்லை, இன்னும் ஸ்கூலில் ஆரம்பிக்கல தானே.
ஆரம்பிக்கல. எப்படி இஞ்சால நிவாரணங்கள் எல்லாம் தந்தவியோ பாதிக்கப்பட்டது
நிவாரணங்கள் தாராங்கள், சில பேர் தந்தை
25,000 கொடுப்பனவாதிகள் பயஞ்சதா?
பதிஞ்சிருக்காங்க, இன்னும் கொடுக்கல.
இல்லை, அது ஒன்றும் இல்லை.
கொடுக்கல என்ன?
போட்டோ காப்பிலாம் அடிச்சு வைக்க சொல்லியிருக்கு, இன்னும் கொடுக்கல. ஜிஎஸ்டி ஒப்படைக்கல.
உங்களோட இடத்துலேருந்து திருவண்ணாமலை போகிறோன்னு சொன்னால் அவ்வளோ தூரம் இருக்கும்?
இப்போ திருவண்ணாமலை போகிறோண்டா அப்படின்னு ஒரு
பஸ்ஸில் போகிறோண்டா அவ்வளோ இந்த இடத்துலேருந்து போகிறோண்டா?
30 கிலோமீட்டருக்கு போவோம்.
ஆ
லேண்ட் ரூட் இல்லைண்ணே, லேண்ட் ரூட் இல்லை, இது கடலாலாம் போகணுமே.
இந்த போட்டு ஆறு கடந்து தான் போகும்.
பாருங்க, இந்த பிரதேசத்து மக்கள் வந்து இப்போ என்ன மாதிரியான தங்களோட நிலைப்பாடுகள் வந்து சொல்லியிருந்தவை. உண்மையிலே பார்க்குறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஏண்டா அவன் இருக்கிற இந்த நிலப்பிரதேசங்கள் கொஞ்சம் ஆபத்தான நிலப்பிரதேசம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய தொழில்கள் இந்த இந்தியன் ரோலர் படகுகளால் பாதிக்கப்பட்டிருக்குது. அதோட வெள்ள அனர்த்தம் காரணமாக சொல்லவே தேவையில்லை, இவ்வளோ பார்த்துருப்பீர்கள். அப்படி ஒரு கஷ்டத்தின் மத்தியில் இந்த மக்கள் வந்து இருக்கிற இதில் இந்த சிங்கள மக்கள், அதோட சில பேர் வந்து தமிழ் ஆக்களும் இங்கே வந்து வெட்டிங் பண்ணியிருக்கணும். அவர்களும் தங்களுடைய அனுபவங்களை உங்களோட பகிர்ந்து கொண்டிருந்தவை. வாங்க இப்படி அங்களையும் போய் பார்ப்போம்.
கொடியண்ட இந்த வீடு இவ்வளோ தண்ணி.
அந்த இப்போ அந்த ஈரம் இருக்குண்ணே தண்ணின்னு.
பாரேன் பாரேன்.
ஓ, ஈரம் முழுக்க
மற்ற என்ன ஒன்று வலைகள் எல்லாம் அந்த வேலி வலைகள் எல்லாம் மீன் சிக்கப்பட்டு இருக்குது.
அது ஆற்றுல வந்து மீன் தான்
ஆத்தோட வந்த மீன் எல்லாம் அப்படி சிக்கப்பட்டு கிடக்கு.
எல்லாம் வலையில சிக்கப்பட்டிருக்கு. ஓ
சுனாமி அடித்த நேரமெல்லாம் இஞ்சாலையும் பாதிப்பு வந்ததா?
ஓ, இங்காலம் பாய்ப்பு தான் தான் தப்பிச்சு ரோட்ல போய் ஓ ஓ ஓ 2004.
நீங்கள் அப்படிக்கெல்லாம் இருக்கிறீங்களா? இங்கே 2004.
ஓ, சுனாமி அடிக்கும்.
2004. அவங்க இப்போ தண்ணி பிரச்சனை இருக்கிறதால அண்ணாக்கள் கேனுகள் வந்து வச்சுக்கணும். நீ பப்பில் வரைக்கும் எடுத்து வச்சிருக்கணுமே, அடுத்த நாள் வேற ஆகுது இல்லையா?
ஓ இல்லை, எந்த நாளும் வராது.
அதானே சேமித்து வச்சிருக்கோம்.
ஓ ம்.
பார்க்குற இதுகள் எல்லாம் வந்து இந்த பிரதேசத்து மக்கள் வீடுகள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லா வீடுகளுமே ஓலைகள் தகரங்கள், ஒரு சில வீடுகள் மட்டும் நார்மலாக கட்டி சீட்டுகள் போட்டிருக்கணும். பெரும்பாலான வீடுகள் எல்லாம் தகரங்கள் எல்லாம் ஓலை கொட்டில்களாக தான் இருக்குது. இதுலேயும் வந்து ஒரு வீடு ஒன்று இருக்கு பாருங்க. வீடாக இல்லாத இந்த தொழிலுக்கு பயன்படுத்துகிற கட்டுற மாதிரிகள் அப்படி வெள்ளத்தால் இறங்கி போய் பயன்படுத்தலாம் நினைக்கிறேன்.
கடை பாருங்க, வீடு அப்படி சரிஞ்சிட்டுது.
அப்படி எஞ்சால பிறண்டு விழுந்துடும் போட.